நாளைக்கு my friends, இன்றைக்கி நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் சிவப்பரிசியில் பாயாசம் தான் செஞ்சுருந்தேன். ஸோ எல்லாருமே கருப்பு கவுனி அரிசியில் தான் பாயாசம் செஞ்சுருந்தாங்க. நான் கொஞ்சம் வித்தியாசமாக சிவப்பரிசியில் பாயாசம் செஞ்சுருந்தேன். பட் அதை பற்றி நான் நான் வீடியோவில் எதுவுமே ஷேர் பண்ணல. ஏன்னா உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே தெரியும் நான் என்னெல்லாம் சேர்த்து சமைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதையும் தாண்டி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி நான் என்ன பேச போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம worldchesschampion பட்டம் வாங்கியிருக்கேன் அந்த குகேஷ் தம்பியை பற்றி தான். ரெண்டு நாளாக அந்த வீடியோஸ் தான் அதிகமாக பார்த்துட்ருக்கேன். எனக்கு என்ன ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ஏதோ நம்ம வீட்டு பிள்ளை போயிட்டு செஸ் சாம்பியன் பட்டம் வாங்கினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் எனக்கு இருந்துச்சு. பட் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, எதுக்கு குகேஷுக்கு பாராட்டு விழா அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்திருப்பேன். ஆமாங்க, குகேஷ் தம்பிக்கு பாராட்டு விழா நடத்துகிறத விட அவங்க அப்பா அம்மாவுக்கு நடத்தணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசையாக இருக்குது. ஏன்னா அந்த தம்பியோட கனவுக்காக இவ்வளோ தூரம் அவங்க அப்பா ட்ராவல் பண்ணி வந்திருக்காரு. ஒவ்வொரு ட்ரைனிங்க்கு போகிறதுக்கும், ஃபாரின் ட்ரிப் போகிறதுக்கும், டோர்னமெண்டல் போகிறதுக்கும் எல்லாத்துக்குமே அவங்க அப்பா தான் கூட போயிருக்காரு. அவருடைய கெரியரையே விட்டுட்டு தான் அவங்க அப்பா வந்து தான் பையனுக்கு கனவு அந்த ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு பின்னாடியே வந்திருக்காரு. ஸோ எவ்வளோ பெரிய விஷயம், ஒரு அப்பா தன்னோட குழந்தைக்காக எப்போவுமே அப்பாக்கள்னாவே தியாகம் செய்கிறவங்க தான் நிறைய விஷயங்கள். பட் இவ்வளோ தூரம் தியாகம் செய்ய முடியுமா அப்படின்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, நெகிழ்ச்சியாக இருந்தது அது பார்க்கும்போது. இன்னொன்று, அந்த குகேஷ் தம்பி ஜெயிச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தன்னோட அந்த ஆனந்த கண்ணீர், அதாவது அழுதுகிட்டே அந்த காயின்ஸ் எல்லாம் அடுக்கி வைப்பார். அதுக்கப்புறம் எழுந்து அந்த சேரையும் சரி பண்ணி வச்சுட்டு தான் வெளியிலே போவார். அங்கே அவங்க அப்பா அம்மா வளர்த்த அந்த ஒழுக்கம் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ தன்னை மீறி அந்த வெற்றி அடைஞ்சதுக்கப்புறமும் தன்னை மீறி அங்கே தன்னுடைய அந்த ஒழுக்கம் செயல்படுது பார்த்தீங்களா. அப்போ எவ்வளோ தூரம் அவங்க அப்பா அம்மா அந்த ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அப்பா அம்மாவுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக பாராட்டு விழா நடத்தணுங்க. ஸோ அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரை காமிச்சிட்ருக்கேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்ட் டேஸாக மிக்சி ஜாரு எல்லாமே ரிப்பேர் ஆகிடுச்சு. ஒரே ஒரு மிக்சி ஜார் தான் இருந்தது. இந்த மிக்சி வாங்கி ஒரு பத்து வருஷம் இருக்கும், பிரீத்தி மிக்சி. ஸோ எல்லா ஜாருமே ரிப்பேர் ஆகி அதுக்கப்புறம் நிறைய ஜார் வாங்கிட்டேன். இப்போ ஒரே ஒரு ஜார் தான் வச்சுருந்தேன். அதுவுமே ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணேன்னா, அடுப்பு பக்கத்துலேயே வச்சு அந்த மூடியை தீச்சிட்டு, ஏற்கனவே அந்த ஜார் கொஞ்சம் உடஞ்சிருந்தது, அந்த மூடியும் தீச்சிட்டேன். ஸோ இப்போ என்ன அரைச்சாலும் வெளியில் வந்துடுது, சுவரெல்லாம் அடிச்சிடுது. ஸோ அதனால் என்ன பண்ணேன், வீட்டில் ஒரு மிக்சி இருந்தது, கிஃப்ட் வந்திருந்தது. ஸோ அதில் ஒரு மூணு ஜார் இருந்தது. அந்த ஜார் எடுத்து இந்த மிக்சியில் வச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ புதுசாக வாங்கணும்னா ஒரு ஜாரு ஒரு அறநூறுவா எழுநூறுவா இருந்தால் தான் நல்ல மிக்சி ஜார் வாங்க முடியும். ஸோ அது எதுக்கு செலவு பண்ணிட்டு வீட்டில் இருக்க அந்த மூணு ஜார் எடுத்து இந்த மிக்சியில் ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஃபிக்ஸ் பண்ணி பார்த்தேன். பட் நம்ம நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று அப்படிங்கிற மாதிரி அந்த மிக்சி ஜாரு அந்த பழைய மிக்சியில் வந்து ஃபிக்ஸ் ஆகலை. அது ஃபிக்ஸ் பண்ணால் கழட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதனால் ஹஸ்பண்ட் என்ன சொன்னார், சரி அந்த பழைய மிக்சியே எடுத்து வச்சுட்டு புது மிக்சி புது ஜாரே வச்சு யூஸ் பண்ணிக்க விடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். சரி அதுவும் நல்ல ஐடியாவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மிக்சி ஜார்லேயும் கொஞ்சம் பாத்திரம் தேய்க்கிற அந்த லிக்விட் சேர்த்து விட்டு நம்ம மிக்சியிலே வச்சு நம்ம சட்னி அரைக்கிற மாதிரி அரைச்சோன்னா அது மிக்சி நல்லா அந்த ஜார் நல்லா க்ளீன் ஆயிரும், அந்த மூடி நல்லா க்ளீன் ஆயிரும். ஸோ ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கழுவி காய வச்சிட்டோன்னா நமக்கு எடுத்து அரைக்கும் போது அப்போ போயிட்டு அந்த மிக்சி ஜாரை கழுவி காய வச்சு தொடச்சிட்டு அந்த வேலை இருக்காது அப்படிங்கிறதுனால, ஸோ சண்டே நேற்று அப்படிங்கிறதுனால ஃப்ரீ டைமில் இந்த வேலை செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்ருந்தேன். காமிச்சிட்டே இருக்கும்போது டக்குன்னு மிக்சி ஜாரை காமிச்சா உங்களுக்கு எதுவும் புரியாது அப்படிங்கிறனால தான் அதை பற்றி ஷேர் பண்ணியிருந்தேன். அப்படியே இன்னொரு விஷயமும் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும். நேற்று நைட்டு இன்ஸ்டாவில் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு வீடியோ பார்த்துருந்தேன். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஜம்ஷேஜி டாட்டாவுடைய மருமக மெஹர்பாய் அப்படின்றவங்க புடவை கட்டிட்டு ஒலிம்பிக்கில் பார்ட்டிசிபேட் பண்ண முதல் பெண்மணி அவங்க தானுங்களாம். ஸோ அவங்க பெண்களுக்காக நிறைய விஷயங்கள் செஞ்சதாக அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. பட் எல்லா விஷயமும் சொல்லியிருந்தாலும் எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனாகவும் பிடிச்சிருந்த விஷயம்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒலிம்பிக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணது தான். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுன்றது ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி. இப்போல்லாம் நிறைய பெண்கள் போட்டியில் கலந்துக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, சாதிக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க. பட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுங்கிறது ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி அப்படிங்கிறதுனால எனக்கு அந்த விஷயம் ரொம்பவே பிடிச்சிருந்தது. ச்சே, அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெண்ணாக போட்டியில் கலந்துட்டு இருந்திருக்காங்க, சாதிச்சிருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. ஸோ நம்மளும் தான் அப்படியே இருக்கோம், எதுவுமே செய்ய மாட்டேங்கிறோம். motivational வீடியோஸ் பார்க்குறோம், கேட்குறோம், மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கிறோம், அதிகப்படியாக ஸ்டேட்டஸில் அந்த motivational வீடியோஸை வைக்கிறோம். அதை தாண்டி நம்ம எதுவுமே செய்ய மாட்டேங்கிறோம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஃபீலிங்காக இருந்துச்சு. அப்படியே ரொம்ப நேரம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா மணி நைட்டு பதினொன்று ஆயிடுச்சு. அப்போ தான் தோணுச்சு, இவ்வளோ நேரம் முழிச்சிட்டு இருந்தால் நாளைக்கு காலையில் மண்டே ரொம்ப சீக்கிரமாக எந்திரிக்கணும், லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன சமைக்கிறது, அந்த சாப்பாடுக்கு என்ன சைடிஷ் செய்கிறது, காலையில் தோசைக்கு இருக்கிற மீன் குழம்பு பத்தாது, அதுக்கு கூட என்ன சட்னி அரைக்கிறது அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் நானே ப்ரிப்பேர் ஆகிட்டேன். காய்கறிகள் பச்சை பட்டாணிலாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ அதை வச்சு வெஜிடபிள் ரைஸ் செஞ்சு அப்பளம் பொரிச்சு கொடுத்துடலாம் லஞ்சுக்கு. காலையில் தோசைக்கு அந்த மீன் குழம்பு பத்தலைன்னா கூட இட்லி பொடி இருக்குது, அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே ப்ரிப்பேர் ஆகிட்டேன். ஸோ அப்போ தான் எனக்கு தோணுச்சு, ஏன் வாய்ப்புகள் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம எதுவுமே செய்யலைன்னு சொல்லிட்டு நம்மளை வந்து நாமளே டிப்ரெஷன் பண்ணிக்கணும். நமக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, அது பார்த்திங்கன்னா எனக்கு கிடச்ச வாய்ப்புன்னு பார்த்திங்கன்னா இந்த யூடியூப் தான். ஸோ இதில் பேசி எனக்கு பிடிச்ச விஷயங்கள் பேசி எனக்கு தெரிஞ்ச சமையல் செஞ்சு ஏதாவது செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி என்னை நானே தேத்திக்கிட்டேன்.
இப்படி தேத்திக்கும் போது தான் அப்பாவையும் அம்மாவையும் பற்றியும் பேசணும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அந்த யூடியூப் வாய்ப்பு ஒன்று ஹஸ்பண்ட் உருவாக்கி கொடுத்துருக்கலாம். இதில் உனக்கு தெரிஞ்ச சமையல் வீடியோஸ் போடு, உனக்கு தெரிஞ்சதை பேசு அப்படின்ற பர்மிஷன் வேணால் அவர் கொடுத்துருக்கலாம். பட் இதில் பேசுகிறேன் இல்லைங்களா, அந்த வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன் இல்லைங்களா, இந்த போல்டாக பேசுகிறது, இதெல்லாம் வந்து அப்பா கிட்டேருந்து கற்றுக்கிட்டது தான். சின்ன வயசுலேருந்தே அப்பா வந்து யாராச்சும் கூப்பிட்டு கேள்வி கேட்டாங்கன்னா நீ ஏன் பதில் சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு என்னை தைரியமாக பேச சொல்லுவார். நீ பெண் குழந்தை உள்ளே போ, நாங்கள் பேசிக்கிறோம் அப்படின்லாம் அப்பா சொன்னதே கிடையாது. அதே மாதிரி அப்பா விவசாயி, அதாவது ஒரு உரம் கலந்து வயலுக்கு எடுத்துகிட்டு போகிற வரைக்குமே அப்பா வந்து எல்லா ஹெல்ப்புக்கும் நான் கூட இருந்து செய்வேன் அப்பாவுக்கு. அப்பா நீ பெண் குழந்தை உனக்கு இதெல்லாம் வராது அப்படின்லாம் சொன்னதே கிடையாது. நீ கிளம்பா, மம்முட்டியை பிடிச்சி நீ கிளம்பா, நீ அள்ளி அந்த பையில ரெப் நிரப்பி அந்த சைக்கிளில் எடுத்து வை அப்படின்வாரு. ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே அப்பா கற்றுக் கொடுத்த அந்த தைரியமும் அந்த போல்ட்னஸ் தான். ஸோ அதே மாதிரி நாலு வருஷமாக வீடியோஸ் போடுறேன். இப்போ வரைக்குமே இந்த சேனலில் எதுவுமே பண்ண முடியல. நிறைய நாட்கள் நான் உடஞ்சு போயிருப்பேன். அடுத்த பத்து செகண்டில் என்ன நானே தேத்திக்குவேன். அந்த தேத்திக்கிற அந்த பக்குவம்லாம் அம்மா கிட்ட இருந்து வந்தது தான். சின்ன வயசுலேருந்தே ஜீரோலேருந்து தான் எங்கள் லைஃப் ஆரம்பிச்சது. அப்போவே அம்மா வந்து நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அதாவது எது வேணும்னாலும் கடவுள்கிட்ட கேளு, உன்னோட நம்பிக்கையை விட்டுறாத, உன்னோட முயற்சியை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பக்குவம் தான் நம்மளை எது வரைக்குமே கொண்டு வரதுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு காஃபி குடிக்கலாம் சூடாக அப்படின்னு சொல்லி போட்டு எடுத்துகிட்டு வந்து உட்காந்தேன். அப்போ தான் தோணுச்சு, அந்த பதினஞ்சு நிமிஷம் காஃபி குடிக்கிற கேப்பில் இந்த வாஷிங் மிஷின் ஆன் பண்ணி விட்டோன்னா அந்த துணியை துவைச்சி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வாஷிங் வேலையாவது முடியும், அதுக்கப்புறமா அலசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாஷிங் மிஷின் ஆன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் என்னோடய காஃபியை ரசித்து குடித்தேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, பேசின விதமும் பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள்.